விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இது வழக்கமான ஒரு வீடியோ கிடையாது, மக்காசோளம் சம்மந்தமாக தான். என்னென்னா, ரீசெண்டாக எனக்கு ஒரு 2-3 ஃபார்மர்ஸ் விவசாயிகள் வந்து நமக்கு கால் பண்ணி சொன்னாங்க, நண்பா இதுமாரி என்னோட வந்து 2-3 மூட்டை ஏமாற்றிட்டாங்க. லோக்கலில் மூட்டை பிடிக்கிறவங்களாக இருக்கட்டும், இல்லை வந்து லோக்கல் வியாபாரிகளாக இருக்கட்டும், இவங்க வந்து என்ன 2-3 மூட்டை ஏமாற்றிட்டாங்க, இல்லை இடையில ஏமாற்றிட்டாங்க, மூட்டையில் ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் எனக்கு ஒரு 2-3 விவசாயிகள் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கும் வகையில் இந்த ஒரு வீடியோ நம்ம போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? அப்போ தான் நிறையா விவசாயிகள் வந்து இது மூலிமா பயனடைய முடியும். ஓகே, நம்ம நிறையா வீடியோக்களை போயிடலாம். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். என்னென்னா, எனக்கு வந்த கம்ப்ளைண்ட்டில் 3 விஷயங்கள் வந்து கவர் ஆகிருந்தது. என்னென்னா, 3 விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. மொதல் விஷயம் என்னென்னா, சாக்கு பிடிக்கிறதுல எங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிறது மொதல் கம்ப்ளைண்ட்டாக இருந்துச்சு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, சாக்கு பிடிச்சிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எடுத்துவா அப்படிங்கிறாங்க, இல்லை அந்த மூலையில் போய் கூட்டு அப்படிங்கிறாங்க, இங்கே போய் கூட்டு அப்படிங்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. மூணாவது, சாக்குக்குள்ளே சாக்கு வச்சு ஏமாற்றிட்டாங்க அப்படின்னாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இதில் வந்து ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டாக சொன்னாங்க. ஓகேவா? இப்போ நாங்கள் சாக்கு பிடிக்கிறதுக்குள்ளே நம்ம போவோம். ஓகேங்களா? என்னன்னா, முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இரும்பு ஸ்கேலை வந்து பயன்படுத்தி மூட்டையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? அப்படி பிடிக்கும் போது ஸ்கேலை வந்து லைட்டாக காலை வச்சு இப்படி மேலே லைட்டாக தூக்கி எடையை வந்து மாடிஃபை பண்ண முடியும். எதில் அப்படின்னா, பழைய காலத்து ஸ்கேல் இருக்கு இல்லையா, அதில் பண்ணலாம். அதுலேயே சைடில் இருக்க அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் மூலயமா அந்த காலத்து இரும்பு ஸ்கேலில் வந்து பார்த்திங்கன்னா பண்ண முடியும். ஆனால் இப்போ வந்து பெரும்பாலும் எல்லோரும் எலக்ட்ரானிக் ஸ்கேல்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் எலக்ட்ரானிக் ஸ்கேல்ஸ்லையுமே வந்து நம்ம வந்து அளவை டிஃப்ரெண்ட் பண்ணி வைக்க முடியுமே அப்படிங்களாம், கண்டிப்பாக வைக்க முடியும். ஆனால் பெரும்பாலும் எல்லா எலக்ட்ரானிக் ஸ்கேலும் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் சிமிலராக தான் இருக்கும். அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா 300 to 400 gram வரைக்கும் ஒவ்வொரு எலக்ட்ரானிக் ஸ்கேல்ஸ்க்கும் டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். எல்லா எலக்ட்ரானிக் ஸ்கேல்ஸ்லேயும் அக்யூரேட்டாக வந்து வெயிட்டாக வைக்க முடியாது. ஓகேங்களா? இன்றைக்கி இந்த ஸ்கேலில் இந்த மாதம் இப்போ வந்து அக்யூரேட்டாக 10 கிலோ அப்படிங்கிறத வச்சுட்டு போகிறாங்க அப்படின்னா, அடுத்த மாதம் அதே ஸ்கேலில் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த 10 கிலோ அப்படிங்கிறது அக்யூரேட்டாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. ஒரு 100 கிராமோ 200 கிராமோ வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் ஆகிக்கிட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? இது எலக்ட்ரானிக் ஸ்கேலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஓகேங்களா? அதனால் எலக்ட்ரானிக் ஸ்கேல்ஸ் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதை ப்ரிஃபராக பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? வெயிட்டில் வந்து. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த சாக்குக்குள்ளே சாக்கு வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, முக்கியமான ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். வண்டியிலேருந்து அவங்க சாக்கை கீழே இறக்கி போடுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் சாக்குக்கு வந்து இப்போ ஒரு இந்த கண்ணை 10 சாக்கு எண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்க எண்ணி போட்ட சாக்கை க்ளீனாக செக் பண்ணி 1 அப்படின்னு தூக்கி போடணும். அடுத்தது அந்த சாக்குள்ள இருக்கான்னு பார்த்துட்டு அடுத்தது 2 அப்படின்னு எடுத்து போடணும். அடுத்தது மறுபடியும் அந்த சாக்கில் வேறு ஏதாச்சும் உள்ள சாக்கு இருக்கான்னு பார்த்துட்டு 3ன்னு எண்ணி போடணும். இப்படி ஒவ்வொரு சாக்குமே உள்ள வேறு சாக்குகள் ஏதாவது இருக்கா என்ன அப்படிங்கிறத செக் பண்ணி நீங்கள் வெளியே எடுத்து போட்டு கவுண்ட்டு 10 அப்படிங்கிறத க்ளோஸ் பண்ணணும். ஓகேங்களா? முக்கியமாக இது மாதிரி நீங்கள் சாக்கு பிடிக்கும் போது 2 அல்லது 3 பேர் கண்டிப்பாக இருக்கணும். ஓகேங்களா? 2 அல்லது 3 பேர் எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, வெயிட் வைக்கிற இடத்துல ஒரு ஆள் கண்டிப்பாக நின்றுக்கணும். ஓகேங்களா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேப்சர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அது பிடிக்கிற இடத்துல ஒரு ஆள் இருந்துடணும். இன்னொரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாக்கெல்லாம் கவுண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கணும். இன்னொருத்தர் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்துகிட்டு வரப்போ, அதாவது திடீர்னு தண்ணி எடுத்துகிட்டு வாங்க, திடீர்னு கூட்டுவாங்க, அப்படி ஒரு விஷயம் பண்ணலாம். இல்லைப்பா நான் எங்கள்கிட்ட வந்து 3 பேர்லாம் ஆள் இல்லை நாங்கள் சோளம் போடுறப்ப அப்படிங்கிற பட்சத்தில் சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள். தண்ணி எல்லாமே முன்கூட்டியே எடுத்தாந்து வச்சுருங்க. ஒரு குடம் குடிக்கிறதுக்கு தண்ணி எல்லாமே வந்து பக்கத்தில் எடுத்தாந்து வச்சுருங்க. லோடு ஏற்ற வராங்க அப்படின்னாவே ஒரு குடம் தண்ணியை கொண்டாந்து முன்னாடி வச்சுருங்க. ஓகேங்களா? ரெண்டாவது சாக்கை கிளியராக கவுண்ட் பண்ணி போட்டுக்குங்க. மூணாவது விஷயம் என்ன சொல்கிறீங்கன்னா, நான் சொல்லாத ஒரு மூட்டை கூடமா மேலே நீங்கள் சோளத்தை ஏற்றக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிடுங்க. ஃபஸ்ட்டு எல்லா மூட்டையுமே பிடிக்க சொல்லிடுங்க, எடை வச்சு பிடிக்க சொல்லிடுங்க எல்லா மூட்டையுமே. ஓகேங்களா? எடை வச்சு பிடிக்க பிடிக்க நீங்கள் சீட்டில் குறிச்சிட்டு வந்துருங்க. இவ்வளோ எடை, இவ்வளோ எடை, இவ்வளோ எடைங்கிறத குறிச்சிட்டு வந்துருங்க. உங்களுக்கு சீட்டில் வர கவுண்ட்டும் ஃபைனலாக இருக்கக்கூடிய மூட்டையோட கவுண்ட்டும் மேட்ச் ஆச்சு அப்படின்னா உங்களை எக்காரணம் கொண்டு ஏமாற்ற முடியாது. இதில் இன்னொரு விஷயம் விவசாயிகளுக்கு சொல்கிறேன், இந்த மூட்டையில் பிடிக்கும் போது அந்த 100 கிராமோ அந்த 50 கிராமையோ வந்து தயவு செஞ்சு சேர்த்து குடிக்காதீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா எந்த வகையிலையுமே டேலி ஆகாத போயிடும். அது ஒரு மூட்டைக்கு 10 கிராம்னா 10 மூட்டைக்கு 1 கிலோ வருது, 24 ரூபா ஏமாத்துறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் போகிறாங்க. நான் இன்னுமே விவசாயிகளுக்கு சொல்கிறது என்னென்னா, அந்த 100, 150, 250 இந்த இதெல்லாம் வந்து விட்டு தள்ளுங்க. ஓகேவா? அது வந்து மூட்டை அந்த குறிக்கிறாங்களே அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அந்த 750 கிராஸ் ஆகும்போது 1 கிலோ அப்படிங்கிறதையும் 500க்குள்ளே இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிறதையும் வந்து பார்த்திங்கன்னா கால்குலேஷன் பண்ணிக்கிட்டாங்கன்னா போதுமானது. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா சாக்கு பிடிக்கிறது, சாக்குக்குள்ளே சாக்கு போடுறது, இந்த வீட்டு ஏமாத்துற விஷயங்கள்லாம் இதுக்குள்ளே உங்களுக்கு அடங்கி போயிடும். ஓகேங்களா? இதில் அடுத்து இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வே பிரிட்ஜ். இந்த வே பிரிட்ஜில் வந்து எங்களை ஏமாற்றிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, இதை பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. நான் கிளியராக சொல்லக்கூடிய விஷயம் கட் அண்ட் ரைட்டாக புரிஞ்சுங்க. ஒரு வண்டி வே பிரிட்ஜுக்கு போகுதுன்னா அந்த வண்டி பின்னாடியே தான் நீங்கள் போகணும். போய் வே பிரிட்ஜில் வண்டி விட்டதுக்கப்புறம் டிரைவர் முதற்கொண்டு வண்டியில் யாருமே இல்லாத எல்லாத்தையுமே கீழே இறங்க சொல்லிவிட்டு நீங்கள் வே பிரிட்ஜ் எடை போடுங்க. ரிட்டன் அந்த வண்டியை எடுத்துட்டு நேராக உங்கள் சோளத்துக்கிட்டு தான் வரணும். ஓகேங்களா? நீங்கள் வண்டி பின்னாடியே தான் வரணும். ஓகேங்களா? வந்து வண்டி பின்னாடி வந்து மூட்டை ஏற்றிக்கிட்டு திரும்பியும் அந்த வண்டி பின்னாடியே நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அங்கே போய் ஃபஸ்ட்டு என்னென்ன இருந்துச்சோ அதே மாதிரியே டிரைவர் முதற்கொண்டு எல்லாத்தையும் கீழே இறக்கிட்டு நீங்கள் வெயிட்டு போட்டிங்க அப்படின்னா வே பிரிட்ஜில் எந்த ஒரு மாடிஃபிகேஷன்ஸும் நடக்காது. எந்த வே பிரிட்ஜில் போட்டிங்களோ அதே வே பிரிட்ஜில் வந்து நீங்கள் போடும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனைகளுமே வராது. ஓகேங்களா? இதுலேயும் இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு என்ன சந்தேகம்னா, அந்த வே பிரிட்ஜில் போட்டால் அவ்வளோ கிலோ வந்துச்சு, இந்த வே பிரிட்ஜில் போட்டால் இவ்வளோ கிலோ வந்துச்சு அப்படிம்பாங்க. ஏன்னா ஒரு வே பிரிட்ஜில் இப்போ நீங்கள் போடுறீங்கன்னா அதே வே பிரிட்ஜில் எடை போட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. இந்த வே பிரிட்ஜுக்கும் இன்னொரு வே பிரிட்ஜுக்கும் எடை டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேங்களா? இந்த கிழங்கு வைக்கிறவங்களுக்காக இருக்கட்டும், இல்லை நார்மலாக வே பிரிட்ஜ் மட்டும் போட்டுட்டு இருக்கவங்களுக்கும், கிழங்கு வே பிரிட்ஜ் போடுறவங்களுக்கும், சோளம் வே பிரிட்ஜ் போடுறவங்களுக்கும், இதுமாரி ஒவ்வொருத்தருக்குமே ஒரு சில கால்குலேஷன்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. வண்டி வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் மாறும். ஓகேங்களா? அதெல்லாம் ஒரு 30-40 கிலோ வந்து டிஃப்ரென்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? அதை நம்ம வந்து மைண்ட் பண்ணிக்க முடியாது. நீங்கள் ஃபஸ்ட்டு போய் போடுறீங்கன்னா 40 கிலோ சேர்த்துருக்காங்க, அதே 40 கிலோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் போய் போடுறப்பையும் 40 கிலோ சேர்த்து தான் இருக்க போகுது. ஓகே, ஸோ அதனால் அதை வந்து நீங்கள் கன்ஃபியூஷன் பண்ணிக்க தேவையில்லை. ஓகேங்களா?
அடுத்தது இந்த 101 102ன்னு சொல்கிறாங்க. இந்த கால்குலேஷன் எனக்கு புரியல. 101 மேலே வகுக்க சொல்கிறாங்க, 102 மேலே வகுக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இதுக்கு வந்து ஒரு லாஜிக் சொல்கிறேன். என்னன்னா, சாக்கை வந்து வண்டியில் வச்சு போட்டாங்க அப்படின்னா 101 மேலே போடுவாங்க, ஓகேங்களா? சாக்கை வந்து வண்டியை விட்டு எடுத்துகிட்டு போட்டாங்கன்னா 102 மேலே வச்சு போடுவாங்க. ஏன்னா அந்த சாக்கு வந்து வெயிட் வந்து 700 to 800 gram வரைக்கும் சாக்கோட வெயிட் வந்து இருக்கும், ஓகேங்களா? நான் அதை செக் பண்ணியும் பார்த்துருக்கேன். 700 to 800 gram வரைக்கும் சாக்கோட வெயிட் அப்படிங்கிறது இருக்கும். அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா 101 102 அப்படின்னு சொல்லி வச்சு பார்ப்பாங்க. இது வந்து வே பிரிட்ஜில் போகிறப்ப வந்து சேர்ந்துரும், ஓகேங்களா? வே பிரிட்ஜு கையில் பிடிக்கிறப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 101 102 மேலே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துருவாங்க, ஓகேங்களா? அவ்வளோதான் விஷயம், வேறு எதுவுமே கிடையாது. அடுத்தது கிளியராக வந்து வே பிரிட்ஜில் போகும்போது நீங்கள் செக் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இதுதான், ஓகேங்களா? கரெக்டாக டிரைவர்லாம் இறங்கிட்டாங்களா என்ன ஏது அப்படிங்கிறதையும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ எனக்கு முன்னாடி போட்டவங்க வந்து சீட்டு வச்சுருக்காங்க, அந்த சீட்டை வச்சு நான் போட்டுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய கேள்விகள் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து அந்த சீட்டை பயன்படுத்திக்கலாம். அது உங்களுக்கு சொந்தக்கார மாமனோ மச்சானோ சித்தப்பாவோ யாராவது இருந்தால், அப்படி இருக்கிறாங்க நம்பிக்கையானவங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய சீட்டை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், ஓகேங்களா? அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் அவங்க வே பிரிட்ஜுக்கு யூஸ் பண்ண அந்த சீட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக யூஸ்லெஸ். ஏன்னா அவங்களும் உங்களை ஏமாற்ற ட்ரை பண்ணலாம். ஸோ அதனால் அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிவிடுவோம், ஓகேங்களா? நீங்கள் மக்காசோளத்தை விளைவிச்சு பயிரை பண்ணி கொண்டு வரதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இதற்கு பின்னாடி இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ ஏமாத்துறது அப்படிங்கிறத இதில் மட்டும்தான் இப்போ வந்து பெரும்பாலும் நடக்கிறதில்ல. முன்னே வந்து 2010ஆக இருக்கட்டும், 2010 கூட இல்லை, 2005 சம்திங்கில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம தலைவாசல், சின்ன சேலம், கள்ளக்குறிச்சி இந்த ஏரியாக்கள் எல்லாமே இவங்க சொல்கிற மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. இப்போ இவங்க பர்டிகுலராக அந்த ஃபார்மர்ஸ் 3 பேர் கால் பண்ணாங்களே, இவங்க சொன்னது எல்லாமே ஆத்தூருக்கு அந்தாண்ட பகுதியாக இருக்குது. திம்மிநாயக்கன்பட்டி, வாழப்பாடி, தம்மம்பட்டி இந்த பகுதியில் இருந்து தான் ஃபார்மர்ஸ் இவங்க நம்ம ஃபோன் பண்ணி இது மாதிரிங்க இது மாதிரிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே தவிர வேறு வந்து நம்ம ஏரியாக்கள் அப்படிங்கிறதுல இதுமாரி ஒரு விஷயங்கள் இப்போ நடக்கிறது இல்லை, நடக்கலை எனக்கு தெரிஞ்சுமே. மேக்ஸிமம் யாருக்கிட்டையும் இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறது இல்லை. அப்போ நடந்தப்பெல்லாம் வண்டியை பிடிச்சி நிறுத்தி வச்சுக்கிட்டே காசை எடுத்து வச்சுட்டு போடாதுன்னு சொல்லி ஏகப்பட்ட கலவரங்கள் நடந்து அதுலேருந்து வியாபாரிகள் எல்லாமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, வேணவே வேணாம், அந்த மூட்டைக்கு இவ்வளோ தான் இதான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த சைடில் இருக்க விவசாயிகள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ மூலிமா உங்களுக்கு கொஞ்சம் அவேர்னஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இன்னொரு கேள்வி என்னன்னா, இந்த மக்காசோள வியாபாரிகள் எங்கள்கிட்ட கொள்முதல் பண்ணுறதுக்கும் அவங்க மெயின் இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா 400-500 ரூபாய்க்கு மேலே வித்தியாசம், பெரிய விலை வித்தியாசங்கள் வருது. அது எதனால் வருது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அண்டு டைரெக்டாக சந்தையில் போடுறதுக்கு இந்த ரேட்டுங்கிறாங்க, இங்கே நம்மகிட்ட லோக்கலில் கொள்முதல் பண்ணுறதுக்கு இந்த ரேட்டுங்கிறாங்க. இதெல்லாம் என்ன ஏது எனக்கு ஒன்றும் புரியல, எதை வச்சு கால்குலேஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். இதற்கான பதில்கள் என்னுடைய அடுத்த வீடியோவில் வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த வீடியோவுக்காக காத்துருங்க. நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.